Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வெந்தய குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம், கடுகு, உப்பு, புளி, தேங்காயும் தக்காளியும் அரைச்சது, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடைசியாக தாளிச்சிக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் ந கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள். இது எண்ணெயில் வதக்கிடுங்க, பச்சை வாசனை போட்டும். உப்பு போட்டுக்குங்க. தேங்காவும் தக்காளியும் அரைச்சது ஊற்றிக்கிங்க. இதில் ஒரு கப்பு புளி ஊற்றிக்கிங்க. குழம்பு கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வெந்தய குழம்பு. இப்போ தாளிச்சிடலாம் நம்ம. கம்மியாக போதும். ஏற்கனவே இதில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் தாராளமாக போட்டுக்கோங்க. ஒரு கரண்டியே போடுறேன். குழம்புல ஊற்றிடலாம். வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.